வாழ்க வையகம். நண்பர்களே, வீட்டிலிருந்து ஆன்லைன் மூலமாக yoga பயிற்சி செய்வதற்கு விருப்பத்தொகை வகுப்பாக ஒரு ஐந்து நாள் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுங்க. ஜனவரி மாதம் இருபது முதல் இருபத்தி நாலு வரை காலை ஆறிலிருந்து ஏழு டைம் ஒதுக்கிருங்க. ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை யோகா கிரியா வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி உமா பாரதி அவர்கள்.
சூரிய நமஸ்காரம் நம்ம பார்க்க இருக்கிறோம். அற்புதமான பயிற்சி, பனிரெண்டு நிலைகளை உள்ளது. எனக்கு yoga பண்றதுக்கே டைம் இல்லைங்க, நான் ரொம்ப பிஸி, ஒரு பத்து நிமிஷம் கிடைக்கும், அதுல என்னங்க பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சூரிய நமஸ்காரம் மட்டும் கூட பண்ணலாங்க. அனைத்து பலன்களுமே கிடைக்கும். சூரியன் உதயமாகும் பொழுது சூரியனுக்கு முன் நின்று சூரிய நமஸ்காரம் செய்தால் பல வியாதிகளிலிருந்து நாம் நம் உடலை காப்பாற்றிக் கொள்ளலாம். முழு ஆரோக்கியம் கிடைக்கும். எந்திரிச்சு ஃபுட்டை கொடுத்து பேக்கை கொடுத்து உட்கார வச்சு அனுப்பிச்சிடுறோம். எங்க சூரியனை பாக்குறது? சூரிய நமஸ்காரம் பண்ணினால் கண்களுக்கு நல்லது, எல்லா சுரபிகளும் நன்றாக வேலை செய்யும். சக்ராஸ், நம்மளது ஏழு சக்கரா இருக்கு உடம்புல, சக்கரங்கள் பலம் பெறும். இப்படி சூரிய நமஸ்காரத்தை பற்றி சொல்லிட்டே போலாம் நம்ம. உங்களுடைய உடல் வளையும் தன்மையை பொறுத்து நீங்க மெதுவாக அந்த பனிரெண்டு ஸ்டெப்பையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். நம்மள தியானத்துக்கு தயார்படுத்த போறோம். எப்படி தயார்படுத்த போறோம்? ஒரு சின்ன விஷயம் பண்ண போறோம். இப்ப பாருங்க, ஏதாவது சவுண்ட் கேக்குதான்னு கவனிங்க. எல்லாம் அமைதியா உட்காந்து முதுகுத்தண்டு நேரா இருக்கணும். இந்த அற்புதமான விஷயம் இதுதாங்க, சவுண்ட் ஹீலிங். தியானத்துக்கு ஏற்ற ஒரு பவுல். இதுல ஒரு சவுண்ட் நான் மேக் பண்ண போறேன். அந்த சவுண்ட் அப்படியே கவனிச்சு அந்த சத்தத்தோட நீங்க ஒன்றி இருங்க. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுடைய எண்ணங்கள் எப்படி வருதுன்னு பாருங்க. அற்புதமா இருக்குங்க. ஆரம்பிச்சு பார்க்கலாமா? உள்ளம் ஒரு கோயில், உன்னுடம்பு ஆலயம், வள்ளல் பிராணருக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தோருக்கு ஜீவனே சிவலிங்கம். திருமூலர்னுடைய கூற்றுங்க. உள்ளத்தையே ஒரு கோயிலாவே அவர் வந்து ரெஃபர் பண்றாரு. அப்ப இந்த கோயிலை எவ்வளவு சுத்தமா வச்சிருக்கணும். கோயிலுக்குள்ள போறப்ப எவ்வளவு நம்ம வந்து சுத்த பத்தத்தோட போறோம்.
இந்த உடம்புக்குள்ள தேவையானதை மட்டும்தான் நம்ம உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம உடம்பே சொல்லுங்க எந்த உணவு வேண்டும் எந்த உணவு வேண்டாம் அப்படின்னு. சசாங்காசனம், இதுல ரேபிட் போஸ், முயல் போஸ்ன்னு கூட இதனுடைய இன்னொரு நேம் இருக்கு. இதனுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா, எப்பப்போ ஸ்ட்ரெஸ் இருக்கோ அப்போ மெதுவா இதை பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க. தலைக்கு நல்ல ரத்த ஓட்டம் போகும், தலைக்கு நல்ல ஆக்சிஜன் போகும். அப்போ அப்படியே ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகும், கோபம் குறையும். அது எப்படி செய்யுதுன்னு இப்போ காமிக்க போறேன், நீங்க கூர்ந்து கவனிங்க. அதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் சொன்ன பின்னாடி என்னோட நீங்க சேர்ந்து செஞ்சீங்கன்னா போதும். இப்போ டெமோ காமிக்கிறேன். முதல் நிலை வஜ்ராசன நிலையில தான் பண்ணணும். முடியாதவங்க சுகாசனத்துல கூட உட்காந்து நீங்க பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். டே பை டேவா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கையில ஆதிமுத்ரா வைக்கணும். ஹோல்ட் பண்ணிட்டு பேக்ல ரெஸ்ட் பண்ணணும். முதுகுத்தண்டு நேரா இருக்கணும். உங்களுடைய ஷோல்டரை பெண்ட் பண்ணக்கூடாது. உங்களுடைய ஸ்பைனை லென்தன் பண்ணிட்டு வரணும். க்ளோஸ்டு ஐஸ், கண்கள் மூடிய நிலையில நல்லா மூச்சு எடுத்து விடணும். ரெண்டு மூச்சு மெதுவா முன்னோக்கி வளையணும். இதுல உங்களுக்கு சின்ன ட்ரிக்ஸ் சொல்றேன், செய்ய முடியாதவங்க ஃப்ரண்ட்ல ஒரு பில்லோ வச்சுக்கோங்க. பில்லோவில் மெதுவா உங்கள் தலையை வச்சுட்டு அஞ்சு செகண்ட் இருக்கலாம். கீழே போக முடியாதவங்களுக்கு, தரையை தொட முடியாதவங்களுக்கு அபான வாயு முத்ரா, வாயு தொல்லைகளை நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு முத்ரா. இதய பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. தொடர்ந்து தினமும் செஞ்சீங்கன்னா இதய நோய் வராமல் தடுக்கும். அதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? உங்களால எந்த நிலையில உட்கார முடியுமோ, சுகாசனம், முன்காலை நீட்டிட்டு நல்லா வால் பக்கத்துல நல்லா சப்போர்ட் பண்ணி உக்காந்துட்டு முத்ராவை மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். ஒரே ஒரு கண்டிஷன், ஷோல்டர் மட்டும் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் போதும். அப்போதான் நாங்கள் உங்களுடைய சுவாசம் நல்லா நடக்கும். வலது கையில நடுவிரல், மோதிர விரல், பெருவிரலோட நுனியோட இணைந்திருக்கணும். ஆள்காட்டி விரல் பெருவிரலோடைய ஆரம்ப பகுதியை தொட்டு இருக்கணும். சிறு விரல் நீட்டி இருக்கணும். அப்பான வாயு முத்ரா. வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். நம்முடைய வாழ்க்கையில் துன்பம் நுழையாமல் இருப்பதற்கு யோக பயிற்சியை விடாமல் பயன்படுத்துங்கள். நம்மளுடைய வாழ்க்கையை மிகவும் அழகாக ஆக்குவதற்கு யோக பயிற்சியை விட்டு விடாதீர்கள்.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டு வீட்டிலிருந்து நீங்கள் அஞ்சு நாள் yoga செஞ்சுட்டு அதை மனப்பாடம் பண்ணிட்டு திரும்ப நீங்கள் டெய்லி பண்ணிக்கலாம். ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க. அதாவது விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் பார்த்து நன்கொடை கொடுத்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பு ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் பதிவு செஞ்சு கலந்துக்க முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட் பேஜில் போய் yoga கிரியான்னு டைப் பண்ணி அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். நண்பர்களே, வீட்டிலிருந்து ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை வகுப்பாக yoga கிரியா அப்படிங்கிற yoga வகுப்பில் கலந்துக்கிட்டு yoga செஞ்சு ஆரோக்கியமாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.